அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இப்போ பலஸ்தீன் இஸ்ரேல் வந்து சமாதானத்துக்கு வந்த அந்நிலையில் அரபிகள் முஸ்லீம்கள் தலைவர்கள் சேர்ந்து இஸ்ரேல் தலைவர்களை சேர்ந்து கதைச்ச அந்த கதை தான் இப்போ மெயினாக இருக்கிறது. அதில் அந்த மெயினான காரணத்தால் இப்போ என்ன செஞ்சிருக்காங்கண்டா, இஸ்ரேல் ஜனாதிபதி அவர் என்ன செஞ்சிருக்காண்டா, கைதிகளிடம் மாற்றும் அந்த நாட்களை தள்ளி வைத்திருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன? திரும்பி யுத்தம் தொடங்குமா, இதோட முடியுமா என்ற சந்தேகம் மக்களிடத்தில் இல்லாட்டியும் அந்த சந்தேகம் என் இடத்தில் இருக்கிறது. ஏண்டா இரண்டு தடவைகள் அப்படி யுத்தம் இந்த இடைநிறுத்தத்துக்காக வேண்டி வந்து அவங்க இடைநிறுத்தவில்லை, திருப்பி மற்ற அரபு நாட்டு இராணுவங்களை ஏமாற்றி கொண்டு தான் இருந்தார்கள். பலஸ்தீன் பற்றி சின்ன ஒரு வீடியோ ஒன்று பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம்.
ايش اسمك انت؟ إيه؟
سعيد.
محمد سعيد؟ قديش عمرك؟
6 سنين.
6 سنين؟ لا حول ولا قوة. الله يحفظك يا رب. عارفين يا اخواني انه هذا الطفل أنا أول مرة اشوفه صدفة، مارق من الخيام لمحته، أول ما شفته مباشرة شغلت الكاميرا قاعد أصور، مصدوم مش عارف شو احكي. هو في ناس هيك؟ يا الله كيف؟ الله يعوضه يا رب في الدنيا قبل الآخرة يا رب، هو وأهله يا رب. الحمد لله الحمد لله الحمد لله على كل النعم اللي احنا فيها ومش حاسين فيها ومش مدركين لحتى الآن انه احنا أحسن من غيرنا، وانه احنا في نعمه كبيرة، نعمه عظيمة جدا، وانه احنا لازم نشكر ربنا كل يوم، نحمد الله كل يوم على النعم اللي احنا فيها. الحمد لله يا اخوان، الحمد لله. ايقنت انه الدنيا هذه ثانية ومش مستاهلة نهائي.
இடம் நிறுத்தப்பட்டது அந்த பலஸ்தீன் யுத்தம். அதுக்கு காரணம் இந்த அமெரிக்காவில் நடந்த பயங்கரமான தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு வந்து அரபிகள் உதாரணமாக ஈரான் கூட என்ன செஞ்சிருக்காண்டா, எதிரி நாட்டு அழிஞ்சா பரவாயில்லன்னு நினைக்காம அவங்களுக்கு உதவி செய்ய போகிறதுக்காக வேண்டி முன் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 அரபு நாடுகளும் முன்ன வந்து அமெரிக்காவுக்கு இந்த தீ நிறுத்த பத்திரி எரிஞ்சு நிற்கிறத நிப்பாட்ட போகிறதுக்கான எல்லா உதவிகளுமே வழங்கி கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதிரியாக இருந்தாலும் உட்கார வச்சு சாப்பிட்ற போருன்னு சொல்லிக்குது எங்கள் இஸ்லாம்.
இதனை தொடர்ந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோ காட்டுறேன். பலஸ்தீன் மக்கள் சாப்பிட முடியாமல் இந்த அளவுக்கு அவதிப்படுறாங்கன்னு சொல்கிற ஒரு வீடியோ உண்டு. ஏன்னா இந்த வீடியோ இந்த பலஸ்தீன் இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தால் திரும்பி போட முடியல்லவா, அதான் போடுறேன்.
شربوا مية، مية بدي اشربوا.
حي على الصلاة.
مية مية يا جماعة، مية بدل حليب مية.
حي على الفلاح.
இப்போ பலஸ்தீன் மக்கள் இந்த அளவுக்கு அழிவை சந்தித்த பின்பு திரும்பி பலஸ்தீன் மக்களுக்கு திருப்பி அவங்க இடம் கிடைக்கிறது. இப்போ அரபிக்குகள் இஸ்ரேலிடம் வச்ச கோரிக்கைகள் என்ன, அதை நம்ம பலஸ்தீன் செவன் பாற்ற பார்க்கலாம். இப்போ நாங்கள் பலஸ்தீனின் இப்போ பழைய சந்தோஷங்கள் திரும்பி கிடைக்கிறது. அந்த கோரிக்கை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணதோடு இதை நான் முடித்துக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஃபஸ்ட்.
يا الله يا الله يا الله. مستشفى، مستشفى انجليزي، مستشفى انجليزي. يا رب، الحمد لله يا رب.